விடுதலை சிறுத்தைகள் யாரோட கூட்டணியில இருக்கிறாங்களோ அந்த ஆட்சி, அது வந்து தேர்தல் அடிப்படையில் ஆட்சி அமைவது உறுதின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு. அப்படி இருக்கிற சமயத்துல இவ்வளவு வல்லமை பொருந்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்றதை முன்னெடுத்து சொல்ல முடிய மாட்டேங்குது சார்? காரணம் என்ன சார்?
இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய vck தலைவர் thirumavalavan ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கேட்பது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்துள்ளார்.
விடுதலை சிறுத்தைகள் யாரோட கூட்டணியில இருக்கிறாங்களோ அந்த ஆட்சி, அது வந்து தேர்தல் அடிப்படையில் ஆட்சி அமைவது உறுதின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு. அப்படி இருக்கிற சமயத்துல இவ்வளவு வல்லமை பொருந்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்றதை முன்னெடுத்து சொல்ல முடிய மாட்டேங்குது சார்? காரணம் என்ன சார்?
சொல்லக்கூடாது என்று ஒன்றுமில்லை. சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுவோம். அதற்கான சூழல், அகச்சூழல் புறச்சூழல் எல்லாம் கணிய வேண்டும். எங்களை பொறுத்தவரையில் கட்சி நலன் என்பதையும் தாண்டி நாட்டு நலன், மக்கள் நலன் என்பதையும் கருத்தில் கொண்டு முடிவெடுப்போம். அப்படித்தான் கடந்த காலங்களிலும் முடிவெடுத்து வருகிறோம். எங்கள் கட்சியை மக்கள் முழுமையாக ஏற்கும் காலம் வரும், அதற்கான சூழல் கனியும் என்ற நம்பிக்கை உள்ளது.
இத்தனை வருடங்கள் போராடி கூட அந்த காலகட்டங்கள் இன்னும் கணியலையா? வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்ற சூழ்நிலை வருமா?
அதாவது
அப்படி இல்லைன்னா இன்னும் எத்தனை வருடங்கள் கடந்து போகும் சார்? ஆட்சியில் பங்கு அதிகாரம் பங்கு எத்தனை வருடம் தான் கடந்து போகும்?
அதெல்லாம் நம்ம ஒரு கால க கணிப்பை வந்து இப்போ கணக்கிட்டு சொல்ல முடியாது. நம்முடைய நடவடிக்கைகளை பொறுத்து மக்கள் நம்மை அங்கீகரிப்பார்கள். இப்போது ஒரு மாநில கட்சியாக அங்கீகரித்திருக்கிறார்கள். ஒரு அதிகார வலிமையுள்ள கட்சியாகவும் மக்கள் அங்கீகரிப்பார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.